கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகிறது. நம்ம உண்மையாக உலக ரீதியாக பெரிய பெரிய மக்கள்லாம் இருப்பாங்க. உலக ரீதியான பலத்தோட பொருளாதாரமோ உடல் ஏதோ ஒரு உலக ரீதியான பலத்தை பிடிச்சிட்டு இருக்கவங்க ஒரு ஆபத்து காலம் வரும்போது சோர்ந்து போகலாம். ஏன்னா அந்த பலன் போயிடும், குறையும். இப்போ ஒரு பணத்தை வச்சுருக்கவங்களுக்கு அந்த பணம் காலியாச்சுன்னா சோகம் வந்துடும். ஒரு பராக்கிரமாக இருப்பாங்க, அந்த பலன் உடல் வியாதி வந்தோன்னா போயிடும். ஆனால் நம்ம யாரை நம்பியிருக்கோம்? உண்மையான கிறிஸ்துவ தேவன் அறிந்த பிள்ளைகள் வந்து வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரை நம்பியிருக்காங்க. அவருடைய என்றைக்குமே அவருடைய வல்லமை குறைந்து போகவே கிடையாது. அப்போ அவரை நீங்கள் சார்ந்து இருக்கும்போது கர்த்தர் யார் என்பது தெரியணும். வானத்து நட்சத்திரங்களை சிருஷ்டித்தவர், சூரியனை சிருஷ்டித்தவர், நிலாவை சிருஷ்டித்தவர், எல்லாமே அண்ட ஆகாய்வது எல்லாத்தையும் சிருஷ்டித்த தேவன். அவருக்கு எண்டே கிடையாது. அவரை நம்ம நீங்கள் ஆராதிக்கும் போது, நீங்கள் ஒரு ஆபத்து காலம் வரும்போது நீங்கள் சோர்ந்து போகுமானால் நீங்கள் அவர் மேலே விசுவாசத்தில் நம்ம இன்னும் கரெக்டாக வளரணும்னு அர்த்தம். எல்லாரும் வாழ்க்கை வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக ஜனங்கள் சோர்ந்து போயிருப்பாங்க. ஆனால் கர்த்தர் பலப்படுத்தியிருப்பார், அவங்க பயன்படுத்தியிருப்பார். நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம அநேக ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலுமே உடனே சோர்ந்து போயிடும். உடனே சர்ச்சைக்கு போக மாட்டோம், ப்ரேயர் பண்ண ப்ரேயர் கம்மியாகும், சோர்ந்து ஒரு பெருமூச்சு அப்படியே ஒரு சோர்வு, ஒரு ஆவிக்குரியலேருந்து ஒரு சோர்வாக நிற்குமானால் இந்த சோர்வு எல்லாத்துக்கும் வந்திருக்கும். இதே சூழ்நிலை யாராவது இருப்பீங்கன்னா இந்த வேளையில் கர்த்தர் யார் என்பதை நம்ம ஒரு விஷயம் நிதானிப்போம். நீங்கள் ஆராதிக்க தேவன், நம் மெய்யான தேவனை நீங்கள் அவர் யார் என்பதை பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த சோர்வு மாறிடும். என் தேவனால் ஆகாத ஒன்றும் இல்லை. இந்த பலனை கூட்டணும். அந்த பலனை கூட்டணும்னா நம்முடைய விசுவாச எல்கையை பெருகு பண்ணணும். ஆபிரகாமை யோசிப்பாங்க, விசுவாசம் தகப்பன்னு சொல்லும்போது ஏன் விசுவாசம் தகப்பன்னு சொல்கிறாங்க? அவர் வந்து விசுவாசத்தை தான் போனார். ஆக்சுவலாக ஈசாக்கை பலியிட கொடுக்கணும்னு கர்த்தர் சொல்லும்போது கூட அவர் யோசிக்க மாட்டார், பலியிட கொண்டு வந்துடுவார். அவருக்கு தெரியும், பலியிட்டால் கூட அவனுக்கு தேவன் வந்து அவர் கொடுத்தது கூட விட மாட்டார். அப்படி விட்டாலும் மறுபடியும் கொடுக்க முடியும் அப்படின்னு விசுவாசித்தார். நீதியாக தேவன் எண்ணார். இந்த வேளையில் நம்மளும் ஏதாவது ஒரு ஆபத்து, ஒரு நெருக்கமான காலத்து போயிட்டு போனாலும் இந்த ஒரு விஷயம் சோர்ந்து போனால் கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். கர்த்தர் யார் என்பது என்ன அறிவோம். கண்டிப்பாக கர்த்தர் நீங்கள் எந்த காரியம் பலனும் கூட்டுவார். நீங்கள் எந்த விஷயத்தை பயந்துருக்கீங்களோ அதில் விடுதலை கொடுப்பார். விசேஷமாக உங்களுடைய ஆவிக்குரிய பலத்தையும் கூட தேவன் பலன் செய்வார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.